என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்லு, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பிரதமர் மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், தமிழ்நாட்டின் தலைவர் அண்ணாமலை, வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் மீது வருமான வரித்துறை இயக்குனர் அதிகாரிகள் மீது குற்றவியல் நடவடிக்கை கோரி புகார் மனு அளித்திருக்கிறோம். அதனால் கம்ப்ளைண்ட் எங்கே வேணாலும் கொடுக்கலாம் என்பது குற்றவியல் சட்டத்தின் அடிப்படை நிலை. இப்போ காவல்துறை செய்ய வேண்டியது என்ன அப்படின்றதான். காவல்துறை எங்கள் புகாரை பெற்றுக்கொண்டு காக்னிசபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆனால் இமிடியேட்டாக எஃப்ஐஆர் போடணும். போட்டு கெஜ்ரிவாலை கைது பண்ணாங்கல்ல, சிஎம்ஆர்களை கைது பண்ணாங்கல்ல, மோடிக்கு அப்படி அந்த ப்ரொடெக்ஷனும் கிடையாது, பிரதமருக்கு அப்படி ப்ரொடெக்ஷன் கிடையாது, குடியரசுத் தலைவருக்கு தான் இருக்குது, கவர்னருக்கு தான் இருக்குது. அதனால் பிரதமரை சம்மன் அனுப்பலாம், கைது செய்யலாம். கடந்த ஏப்ரல் 12, 2019 முதல் பிப்ரவரி 15, 2024 வரை நடந்த தேர்தல் பத்திர ஊழல் தொடர்பாக இன்று மதுரை அண்ணாநகர் காவல் நிலையத்தில் பிரதமர் மோடி, பாஜக நிர்வாகிகள் பிரதமர் மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், தமிழ்நாட்டின் தலைவர் அண்ணாமலை, வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் மீது இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 384 எக்ஸ்டார்சன் அச்சுறுத்தி பணம் பறித்தல் என்ற பிரிவில் பாஜக நிர்வாகிகள் மற்றும் அமலாக்கத்துறை இயக்குனர், சிபிஐ இயக்குனர், வருமான வரித்துறை இயக்குனர் அதிகாரிகள் மீது குற்றவியல் நடவடிக்கை கோரி புகார் மனு அளித்திருக்கிறோம்.
தேர்தல் பத்திர ஊழலை பொறுத்தவரை உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன பிறகு வந்த தகவல்கள் அதிர்ச்சிகரமானவை. பல்வேறு நிறுவனங்கள், 19 நிறுவனங்கள் நிதி அமைச்சகம் அமலாக்கத்துறையிலே அபாய நிறுவனங்களாக பட்டியலிடப்பட்டிருந்தது. பாஜகவிற்கு தேர்தல் நிதி அளித்த பின் 18 நிறுவனங்கள் பட்டியலிருந்து நீக்கப்பட்டன. அதே போல இடி விசாரணையை எதிர்கொள்ளும் 41 நிறுவனங்கள் பாஜகவிற்கு 2471 கோடி நிதியை வழங்கியிருக்கிறார்கள். இதில் 1698 கோடி ரூபாய் இடி, சிபிஐ, ஐடி நிறுவனங்களின் ரெய்டுக்கு பிறகு பாஜகவுக்கு வழங்கியிருக்கிறார்கள். 179 பெரிய ஒப்பந்தங்கள், சுமார் 3 லட்சம் கோடி மதிப்பிலான ஒப்பந்தங்கள் தேர்தல் நிதிக்கு பிறகு வழங்கப்பட்டிருக்கிறது. 16 செல் கம்பெனிகள், தேர்தல் நிதி கொடுப்பதற்காக தொடங்கப்பட்ட செல் கம்பெனிகள் 419 கோடி ரூபாயை பாஜகவுக்கு வழங்கியிருக்கிறார்கள். மொத்தம் 6986.5 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது. இந்த ஊழல் நேரடியாக இந்தியாவின் பொருளாதாரத்தில் நிகழ்த்தப்பட்ட தாக்குதல். இதில் பாஜக நிர்வாகிகள் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அமலாக்கத்துறை, ஐடி, சிபிஐ அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். எக்ஸ்டார்ஷன் என்றால் whoever intentionally puts any person in fear or injury and thereby dishonestly induces the person so put in fear to deliver any person any property converted into a valuable security commits extortion. அதாவது இந்த நிறுவனங்களை நேரடியாக அனுப்பி, அரசு நிறுவனங்களை அனுப்பி, விசாரணை நிறுவனங்களை அனுப்பி, கம்பெனிகளை அச்சுறுத்தி அவர்களிடமிருந்து பணம் பெற்றிருக்கிறார்கள். இந்த பிரிவு நேரடியாக பொருந்தும். 120B கூட்டு சதி என்பதும் பொருந்தும். எனவே இன்றைக்கு புகார் கொடுத்துருக்குறோம். இதில் வந்து நேரடியாக காக்னிசிபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகுது. 2014 உச்சநீதிமன்றம் லலிதா குமாரி வழக்கில் அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பளித்திருக்கிறது. காக்னிசிபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆனால் உடனடியாக சம்பந்தப்பட்ட காவல் நிலைய அலுவலர் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று. அதே போல் ஒரு குற்றம் நடந்தால், இந்தியாவில் எங்கே குற்றம் நடந்தாலும் யார் வேணாலும் எந்த காவல் நிலையத்தில் வேணாலும் புகார் கொடுக்கலாம். இதில் லோக்கல் ஸ்டாண்டின்ற பிரச்சனை கிடையாது. யாருக்கு நாலேஜ் இருக்கோ அந்த புகாரை வந்து அளிக்கலாம். தேர்தல் கமிஷனில் உரிய விவரங்கள் இருக்குது. அந்த விவரங்களை நாங்கள் காவல் நிலையத்திலே வந்து கொடுத்துருக்குறோம். பிஜேபி வாங்கின நிதி விவரங்கள் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்லேயே டீட்டெயில்டாக இருக்குது. அதையும் நான் காவல் நிலையத்தில் வந்து ஒப்படைச்சிருக்கிறோம். கம்ப்ளைண்ட் கொடுக்கறத பொறுத்தவரை பிரச்சனை கிடையாது. ஏன்னா உதயநிதி அவர்கள் சென்னையில் பேசினார், இந்தியா முழுவதும் கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டாங்க. 2019 ராகுல் காந்தி அவர்கள் வந்து கர்நாடகாவில் ஒரு எலெக்ஷன் ரேலியில் வந்து பேசினார். குஜராத்தில் அதுக்கு வழக்கு பதிவு செய்து அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. இன்னைக்கு கெஜ்ரிவால் மீது புகார் கொடுத்து வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அதனால் கம்ப்ளைண்ட் எங்கே வேணாலும் கொடுக்கலாம் என்பது குற்றவியல் சட்டத்தின் அடிப்படை நிலை. எனக்கு நாலேஜ் வந்திருக்கு, இணையதளங்களில் செய்தி இருக்குது, எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் இருக்குது. அந்த அடிப்படையில் புகார் கொடுத்துருக்குறேன். இப்போ காவல்துறை செய்ய வேண்டியது என்ன அப்படின்றதான். காவல்துறை எங்கள் புகாரை பெற்றுக்கொண்டு காக்னிசிபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆனால் இமிடியேட்டாக எஃப்ஐஆர் போடணும். போட்டு மோடி அரெஸ்ட் பண்ணலாம், அமித்ஷாவை அரெஸ்ட் பண்ணலாம், நிர்மலா சீதாராமனை அரெஸ்ட் பண்ணலாம். அரெஸ்ட் பண்ணி கன்ஃபெஷன் வந்து வாங்கலாம், அவர்களிடம் சோதனை பண்ணலாம். இதெல்லாம் சட்டப்படி என்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து செய்யலாம். அமலாக்கத்துறை அதிகாரிகளையும் வந்து விசாரிக்கலாம். ரெண்டாவது, ஒரு கரப்ஷன் வழக்கு அப்படின்னா லலிதா குமாரி கேஸ் படி சம்மன் அனுப்பியும் வந்து அவங்க விசாரிக்கலாம். மோடிக்கு சம்மன் வந்து கொடுக்கலாம், அமித்ஷாவுக்கு சம்மன் கொடுக்கலாம், சம்மன் கொடுத்து விசாரிக்கலாம். இன்னை பொறுத்தவரை, சட்டத்தை பொறுத்தவரை, குற்றவியல் சட்டத்தை பொறுத்தவரை சராசரி மனிதனும் பிரதமரும் சட்டத்தின் பார்வையில் ஒன்றுதான். ஆர்டிகல் 361 குடியரசுத் தலைவருக்கும் கவர்னருக்கும் மட்டும்தான் குற்றவியல் சட்ட நடைமுறையிலிருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி எந்த ஒரு நபருக்கு வந்து குற்றவியல் சட்ட நடவடிக்கையிலேருந்து விலக்கு கிடையாது. மோடி கெஜ்ரிவாலை கைது பண்ணாங்கல்ல, சிஎம்ஆர்களை கைது பண்ணாங்கல்ல, மோடிக்கு அப்படி அந்த ப்ரொடெக்ஷனும் கிடையாது, பிரதமருக்கு அப்படி ப்ரொடெக்ஷன் கிடையாது. குடியரசுத் தலைவருக்கு தான் இருக்குது, கவர்னருக்கு தான் இருக்குது. அதனால் பிரதமரை சம்மன் அனுப்பலாம், கைது செய்யலாம். நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு சம்மன் அனுப்பி கைது செய்யலாம். சட்டப்படி எந்த தடையும் இல்லை. மோடி வந்து இன்னைக்கு கோயம்புத்தூரில் இருக்கிறாரு, நீலகிரியில் இருக்கிறாரு. இன்றைக்கே கூட காவல்துறை வந்து அவருக்கு சம்மன் சர்வ் பண்ணலாம். நாளை மறுநாள் மறுபடியும் 2 நாள் தமிழ்நாட்டுக்கு வராரு, அவருக்கு சம்மன் சர்வ் பண்ணலாம், எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்கலாம். இதில் வந்து காவல்துறை தைரியமாக இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. சட்டத்தின் ஆட்சி, சட்டப்படி யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சட்டம் ஒன்று தான். அந்த அடிப்படையில் வந்து காவல்துறை சம்மன் கொடுத்து விசாரித்தாலும் சரி, அல்லது வழக்கு போட்டு வந்து கைது செய்து நடவடிக்கை எடுத்தாலும் சரி, உரிய நடவடிக்கை என்பது கோருகிறோம். இது வரலாறு காணாத ஊழல், இந்திய நாட்டின் பொருளாதாரத்தின் நிகழ்த்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் அது. இதற்கான உரிய நடவடிக்கைக்கு தான் உச்சநீதிமன்றம் அரசியல் சாசன அமர்வு வந்து இவ்வளவு பெரிய தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. உரிய நடவடிக்கை இருக்கும் என்று தமிழ்நாடு அரசு காவல்துறை மீது நம்பிக்கை வைத்து நாங்கள் புகார் அளித்திருக்கிறோம். இமிடியேட்டாக நடவடிக்கை எடுக்கணும்னு கோர்றோம்.